போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து அந்த பள்ளியில் பணியாற்றி வந்த ஆசிரியர்கள் அனைவரும் வேறு பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தற்போது வேறு பள்ளிகளில் இருந்து 4 பெண் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் மனநல ஆலோசனை வழங்கப்படுகிறது. குழந்தைகள் பாதுகாப்பு கமிட்டி சார்பில் மனநல ஆலோசனை குழுவும், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் மனநல மருத்துவர்களும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மனநல ஆலோசனை அளிக்க உள்ளனர்.
பாலியல் வழக்கில் சிக்கும் ஆசிரியர்களுக்கு தண்டனை மட்டுமின்றி அவர்களின் கல்வித் தகுதியையும் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். சென்னை குரோம்பேட்டையில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வைர விழாவில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பள்ளிகளில் இனிமேல் பாலியல் சம்பவம் நடக்காத வண்ணம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டார்.
சட்டம் என்று வரும்பொழுது அது பாரபட்சம் என்று தப்புன்னு யார் செஞ்சாலும் இனிமேல் வெறும் பனிஷ்மெண்ட்டோட மட்டும் நிறுத்தாமல் அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அதுவும் முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். இனி அது போல் நடக்காத வண்ணம். இப்போ ஏன்னா இப்போ ஒவ்வொரு இதுலையும் ஒரு குழு மன்றம், ஒரு கிளப் ஆக்டிவிட்டீஸு, இந்த மாதிரி இப்போ மகிழ் முற்றம் போலலாம் கொண்டு வரோம்னா இதுக்கு அது காரணமே அதுதான். ஒருத்தர் உட்காந்து பேசி பயம் இல்லாமல் கொண்டு போய் அதை ஆசிரியர்கள் எடுத்து சொல்ல வேண்டும், தலைமை ஆசிரியரோட கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். ஆக அதனால தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி புது புதிய திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கோம். இனி அது நடக்காத வண்ணம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.